இப்போ பெருசாகுது.
ம்.
நம்ம எங்கேருந்து போய் பார்த்தோங்க போட்டெல்லாம்?
போட்டில் நம்ம அந்த சைடு தான் பார்த்தோங்க.
அப்போ
அங்கே ஒரு வீடு ரோஸ் கலர் வீடு இருக்குதுல்ல, அதுக்கு அந்தாண்ட நம்ம வந்தாங்களா, அப்படியே அந்த மலை ஓரத்துலேயே தான் ரோடு வந்துச்சு.
ம்.
அங்கேருந்து தான் பார்த்துட்டு வந்தாங்களே. தண்ணிலாம் ம்.
அங்கேருந்து அப்புறம் சுற்றி நீ இப்படி வந்துட்டீங்களா?
தண்ணி ரப்பாக இருக்கும்போது வந்தால் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு.
ஆ.
இப்போ தண்ணியெல்லாம் காலியாகிடுச்சு.
நண்டு எடுத்துக்குமா?
மீன்லாம் கண்டா அதில் பெரிய பெரிய மீன்லாம் கண்டா பிடிச்சி பிடிச்சி விற்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி விற்றுருப்பாங்க, இன்றைக்கி பிடிச்சிருப்பாங்க மீன்.
நாமளும் பிடிச்சி வாங்கிக்கலாம். பூண்டி ஏப்பா எடுத்துனா
தூண்டில்ல பிடிச்சா பிடிக்கலாம், வலை விட்டுலாம் பிடிக்க விட மாட்டாங்களா. ஆளுங்க டென்டர் எடுத்திருப்பாங்க,
அப்படின்னா
ஒட்டுக்கா ரேட் பேசியிருப்பாங்க. அது காட்டுப்புறா.
ஓஹோ. இப்போ ஆழமாகுமா?
சரி சரி ஆகும்பா.
சரி சரி சரி, வாங்க போய் பார்க்கலாம்.
ஆ. நடப்போம் அப்படியே பார்த்துனே போகலாம்.
இது கீழே இறங்க முடியுதா?
கீழே இறங்கி போகலாமே.
கீழே இறங்கி பார்க்கலாமா?
அங்கே போய் என்ன பண்ண போய் இறங்கி போய்
சும்மா பார்க்கறதான்.
அங்கே நம்ம போய் பார்த்துனே.
அங்கங்கே வாட்டுக்குதுப்பா.
ஆ.
அங்கங்கே தண்ணி போகிற வாட்டுக்குது.
தண்ணி போகிற ஓட்டல, ரோட்டில் இருக்க தண்ணி போகிறதுக்கு.
ஓஹோ, இங்கே ஜல்லி அதிகமாக போகுதுங்கிறாங்களா என்ன?
ரோட்டில் தான் பேருந்து வந்துட்டு இருக்க மாட்டேங்குது. தார் கம்மியாக போட்டிருப்பாங்க.
ஆ.
ரோட்டில் தான் பேருந்து வந்துட்டுருக்கேன் ஜல்லி ஃபுல்லாக.
சும்மா போட்டுங்க ஜல்லி மாதிரியே தானே.
ம். சும்மா கொட்டிவிட்டுங்க ஜல்லி மாதிரி தான் தெரியுது.
இப்போ உண்மையாகவே நீ சொன்ன மாதிரி நிறைய தண்ணிக்கு மாட்டேங்குதா? இப்போ ஆழமாகுமா?
ஆழம்லாம் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் ஆழமாக இருக்கும்.
எவ்வளோ அடுக்குமா?
ஆழெல்லாம் முழுத்துற அளவுக்கு தண்ணி.
இப்போ அங்கே வர குதிரை.
ம். அங்கே மேய்து குதிரை.
ம். இப்போ வாட்டர் நம்ம போனால்
ஓடாதுப்பா, மேயும்.
ஆனால் முட்டை தான் செய்யும். இப்போ இந்த மாதிரி எப்போ கல் போட்டு வச்சுருக்கிறாங்க?
ம்.
இந்த மாதிரி ஏன் கல் போட்டு வச்சுருக்கிறாங்க? எப்போ இந்த மரத்தை பாரு, என்ன மரம் இது? வழுக்கிற மரமா இதெல்லாம்?
இல்லை இல்லை,
இல்லை, அப்படி கிட்டிக்கிட்டே அத்தாக்குதான்.
வெயில் பயங்கரமாக அடிக்கிறா தம்பி.
இதுக்கா ஏப்பா என் தலை என்ன ஆச்சுன்னு பாருங்க ஒரு நிமிஷம்.
ம். எல்லா தலை சூடாக இருக்கும். வண்டியில் தொப்பி இருந்துச்சு எடுத்துன்னு வந்துருக்கலாம்ல.
ஆமாம்,
தண்ணியே சுத்தமாக காணும். தண்ணி எவ்வளோ இருந்திருக்கும்.
இங்கே வரைக்கும் இருந்துங்கம்மாப்பா.
இந்த ரப்பும் பாரு, ரப்பிஸ்னால் அங்கே ஒட்டிடுவாங்க டேமு.
டேம் ஒட்டத்துருவாங்க. அதுக்கு தான் இந்த மாதிரி கல் போட்டு வச்சுருக்குறாங்களா? ஒரு போட் எவ்வளோயாக்கும்?
அது பிளாஸ்டிக், அதெல்லாம் 10,000 5,000 வரும்னு நினைக்கிறேன்.
இது இருப்பதற்கு உண்மையான போட்டா? ஏதாங்க பாருங்க, தண்ணி எவ்வளோ ரப்புன்னு எழுதி வச்சுருக்கிறாங்க. ஆனால் ரப்பவே இல்லை தானே?
ரப்பி இருக்கும், அப்போ தான் மழையே பெய்யலையே, எப்போ ரப்பி ரப்போம்?
ஆமாம், எல்லாம் வெளிக்காலம். இதில் கீழே இறங்கு வழியெல்லாம் எல்லாரும் கீழே இறங்குறாங்க.
இறங்குறதுக்கு வழி இருக்குடா.
இது அப்படியே போய் ட்ரெயின் உள்ளே போய் இறங்குதா? அது வழியே போய் அப்படியே புத்தி கீழே இறங்குது தானே?
அந்த கதவு திறக்கிறதுக்கு இது
இது
சங்கிலி கட்டி வச்சுருக்காங்க பாரு கதவு திறக்கிறதுக்கு.
எந்த கதவு? அதில் ஆடா மாடா குதிரையா?
இதெல்லாம்
அது
ஆடுடா, செம்பரி ஆடா தான்.
இப்போ கதவை திறக்கிறதுக்கா?
தண்ணி ரொப்பிச்சுன்னா வச்சுக்க, திறந்து வரதுக்கு கதவு இது.
இப்போ அங்கே கீழே இறங்கலாம்பா.
எங்கே?
அங்கே.
கீழே போய் என்ன பண்ண போகிறா?
கீழே போய் பார்க்கறதா? என்னது?
இது உள்ள மிஷின்லாம் வச்சுருப்பாங்களாட்டுங்கிறான், இது திறக்கிறதுக்கு, கேட்டு திறக்கிறதுக்கு.
அப்போ வா.
ஏன்?
கீழே போகலாம்.
போகலாம் வா.
எப்படி போகிறது? இப்போ பார்க்கறது நாற்று மாடியில். பகுதி நாற்றுல இட்டிட்டு.
நாத்தடி தண்ணி பழைய தண்ணி இல்லையா, நாத்தடிக்கும்.
மீன் நாற்று தான் போகிறான். எட்டி எட்டி பார்க்கறான்.
இந்த சந்துக்குள்ளே ஒன்றுமே தெரியல. நான் கதவு இதுக்குள்ளே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் ஒன்றும் தெரியல. இதுதான் கதவுன்னு நினைக்கிறேன். மேலே இருக்கிறதாண்டா கதவு டி. இந்த சங்கிலியில் கட்டி இதை தான் இறப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன வேக வைக்கிறேன்.
இந்த சங்கிலி இதெல்லாம் கட்டி இந்த கொக்கியில் கட்டுவாங்கன்றது. இந்த தெரியுது பற்றியா, இந்த கொக்கியில் கட்டுவாங்கன்றது. கொட்டி இந்த கதவாட்டம் இறப்பாங்கன்றது. தண்ணி திறந்து தான் அடைக்கிறதுக்கு.
என் பசங்களாம் ஓடுது எனக்கு.
சரி வா.
ஓட்டிட்டு எங்க எங்கெல்லாம் ஓட்டிட்டு இது பண்ணிட்டு இவங்களாம் வந்து ஒன்றும் ஆவாதா?
எங்கெல்லாம் வந்தா?
இங்கெல்லாம் உள்ளே போயிடுறது.
சிமெண்ட்டு ஸ்ட்ராங்காக இருந்தால் ஒன்றும் ஆகாதுப்பா. டேமேஜ் இருந்துச்சுன்னா உடஞ்சி கீழே விழுந்துரும். அப்படியே நட, அந்த லாஸ்ட் வரையும் போய் பார்த்துட்டு வரலாம்.
நான் கீழே இறங்கணும்.
கீழே தண்ணி கிட்டியா?
இல்லை.
ஆ.
அங்கே எப்படி போகிறது?
அங்கே எப்படி போனால் இப்படி கீழே இறங்கி தான் போகணும்.
இல்லையா?
ஆ.
பாஞ்சு பூரா தீ மாதிரி இருக்குது, எப்படி போய் கீழே இறங்குறது?
ஐயோ.
ஏ ஏப்பா, ஏன்?
சார்ஜ் கம்மியாச்சுடா, பேட்டரி லோ ஆயிடுச்சு.
எத்தனை பேர் நினைக்கிறேன்?
பேட்டரி லோ ஆயிடுச்சு நினைக்கிறேன் தான்.
ஓ, பேட்டரி லோனா? ஏவா.
ம்.
இங்கே போனால் குளிக்க முடியும். இங்கே எப்படி அந்த கார் தாண்டது?
அதெல்லாம் இறங்கி போகலாம்.
ஏப்பா?
ம்.
என்னாச்சுங்க?
அங்கே கோயிலில் பட்டாசு வெடிச்சிருப்பாங்க.
ஆட்டோ போமா?
ஆ, ஆட்டோ போகல.
அத்தாசர் ஆட்டோ போமாக்கா?
ம்.
இங்கே வாட்டிக்கு இது அத்தாசர் ஆட்டோ போமா கேட்டேன். இல்லை, அப்படியே இறங்கி அந்த கடைக்கு போயிடலாமா?
எந்த கடைக்கு? அங்கெல்லாம் சுற்ற டைம் இல்லை, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். எவ்வளோ வெயில் அடிக்குதுங்க.
இவங்களும் ஏன் படிக்கட்டு வச்சுருக்கிறாங்க?
ஆ.
அவங்களும் ஏன் படிக்கட்டு?
ஆளுங்க இப்படி இறங்கி போகிறதுக்கு தான்.
அவங்களும் எந்த
தண்ணி ரப்பீஸ்லாம் வச்சுக்கா, இந்த வழியில் வெளியே போவோம். இந்த இடத்துல வெளியே போவோம். எப்படியோ ஸ்டெப் ஸ்டெப்பாக ஸ்டெப் ஸ்டெப்பாக தண்ணி ஓவர் ஃபுல் ஆயிடுச்சுண்ணா.
இப்போ பார்க்குற இடத்துல ஒண்ணுமே காணோம் மீன் இது.
மீன்லாம் தண்ணிக்குள்ளே இருக்கும்.
இப்போ கீழே இறங்கி போலாமா?
எங்கே கீழே?
எங்க?
அங்கெல்லாம் வேண்டாம்ப்பா.
ஏன்?
அதான் வீட்டுக்கு போகலாம்.
இப்போ இதெல்லாம் ஞாபகம் ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது போட்டுங்களா?
அப்படியே போட்டு எப்படி இருக்கான்?
இப்படி இப்படிக்காது.
எப்படி?
இது போய் இப்படி இருக்குது.
அது கடலில் போட்டு பிடிக்கிறது, கடலில் மீன் பிடிக்கிற போட்டுங்க.
ஆ.
இங்கெல்லாம் அப்படி தான் வச்சுருப்பாங்க சிம்பிளாக.
இது 10,000.
நானும் ஒரு தோராயமாக 10,000ன்னு சொல்கிறேன், என்ன ரேட்டுன்னு எனக்கு தெரியாது.
அது பார்க்க பக்கெட் ஆட்டமே கிடையாது, 10,000 சொல்கிறேன்.
சரி, அவ்வளோதான், போகலாம் சரி வீட்டுக்கு.
கீழே இறங்கி கூட போகல.